மதுரை மாவட்டம் மேலூர் தெற்கு தெரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரையாண்டு தேர்வு நடைபெற்று வருகிறது. இதனால் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் 30க்கும் மேற்பட்டோரை மரத்தின் கீழே அமர வைத்து படிக்க வைத்தனர். மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்த போது வேகமான காற்று வீசியதில் மரம் வேரோடு சாய்ந்து விழுந்தது. இதில் 16 மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. மரம் சாயும் போது மாணவர்கள் சுதாரித்துக் கொண்டு எழுந்து ஓடியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. காயமடைந்த மாணவர்களுக்கு தெற்கு தெரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர்.
சார், தெற்கு தெரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் வந்து அரையாண்டு தேர்வுக்காக உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக நல்ல நிலையில இருந்த ஒரு மரம் வந்து எதிர்பாராத விதமாக வேரோட சாஞ்சிருக்குது. அதில் மாணவர்களுக்கு ஏற்பட்ட சிராய்ப்புகளினால தலைமை ஆசிரியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாணவர்கள் எல்லாரையுமே வந்து ஜிஹெச்சுக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்தாச்சு. ஐசியூலேருந்து மாணவர்களை வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மாணவர்கள் எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கிறாங்க, நல்ல நிலைமையில இருக்கிறாங்க.
ஏன் மரத்தில் உட்காந்து படிக்க வைக்கிறது வேற ஏதாவது இட பற்றாக்குறை?
இல்ல, எல்லா ரூம்ஸுமே ஹால்ஸாக நம்ம எக்ஸாம் ஹாலாக ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வெளியில உட்காந்து படிச்சிருக்கிறாங்க.
மரத்தோட ஸ்திரத்தன்மை இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் அவங்க படிக்க வைக்க விட்டுருக்கலாமா?
நேத்தி தாங்க நான் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். மரம் வந்து ஸ்திரத்தன்மை இல்லாமலாம் இல்லை, நல்ல நிலையில இருந்த மரம் தான். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துட்டு மீதி சொல்றேன் நான். Okay, thank you.
வேற ஏதாவது ஆர்டர் போடுறோமா? வேற ஏதாவது ஆர்டர் போடுறோமா?
ஆல்ரெடி நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோங்க, எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கிறாங்க.